ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரஜினியின் கூலி பட டைட்டில் டீசர் வெளியாகி சக்கை போடு போட்டு கொண்டிருக்கிறது சோசியல் மீடியாவில். மேலும் அந்த கூலி டீசர் வந்து பேக்ரவுண்டில் வரும் வா வா பக்கம்பா என்ற பாடல் வரி இசையை வந்து என்னுடைய அனுமதி பெறாமலே வெளியிட்டது தவறு என்று இளையராஜா அவர்கள் வந்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாரு. சன் நிறுவனத்திற்கு இது என்னடா வம்பா இருக்குது. இந்த நோட்டீஸில் இளையராஜா என்ன சொல்றாருன்னா, இந்த பாடல் என்னுடைய அனுமதி பெறாமலே வெளியிட்டாங்க, முதல்ல என்கிட்ட நான் கேட்டிருக்கணும், இல்லைன்னா அந்த டீசரில் வர பாடல் வரியை நீக்கி இருக்கணும். அப்படி செய்யாத பட்சத்தில் சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். மேலும் இது பற்றி நெருக்கமானவர்கள் இளையராஜாவிடம், ரஜினி சார் உங்களுடைய நெருங்கிய நண்பர், அவர் படத்துக்கு போய் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பலாமா, கொஞ்சம் விட்டு கொடுக்கலாமே. அதற்கு இளையராஜா, இந்த பாட்டுனால ரஜினிக்கு ஏதாவது யூஸ் இருக்கா? மேலும் ரஜினி ப்ரொடியூசரா அல்லது டைரக்டராக இருந்தால் நான் ரஜினிக்காக விட்டு கொடுப்பேன், இது என்னுடைய பாட்டு, என்கிட்ட முறைப்படி அனுமதி வாங்கி இருக்கணும் அப்படின்னு இளையராஜா பேசியிருக்கிறார். எது எப்படியோ பிரச்சனை இல்லாமல் ந நல்லது நடந்தால் சரிதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இந்த வீடியோ பிடிச்சி.